ஷீரடிநாத சத்குரு ஸ்ரீ saibaba கி ஜெய்.
ஓம் சாய்ராம். சாய் மஹிமா டிவி நேயர்களுக்கு வணக்கம். வெகு அபூர்வமாக வரும் Banu Sapthami இந்த நாளை தவற விடாதீங்க. நோய்கள் அனைத்தும் நீங்க, எதிரிகள் தொல்லை அழிய சூரியனை வழிபடும் நாள். நோயற்ற வாழ்வு வாழணும் அப்படின்றதே எல்லோருடைய விருப்பம் இல்லையா? உலகத்துக்கு ஒளி கொடுக்கிற சூரியனை வழிபட்டா நோய்கள் நீங்கும், எதிரிகள் தொல்லை ஒழியும். சூரியனுக்கு உகந்த தினம் ஞாயிறு. அதுவும் சப்தமி திதியும் ஞாயிற்றுக்கிழமையும் ஒன்னா வரும் நாள் Banu Sapthami அப்படின்னுட்டு நம்முடைய சாஸ்திரங்கள் சொல்லுது. வெகு அபூர்வமாக வர Banu Sapthami தினம் 1000 சூரிய கிரகணத்துக்கு ஒப்பானது. Banu Sapthami அன்னைக்கு நாம செய்யற பூஜைகள், மந்திரங்கள், ஹோமங்கள், தானங்கள் போன்றவை சாதாரண நாட்கள்ல செய்யறதால ஏற்படுற புண்ணியத்தை காட்டிலும் சுமார் 1000 மடங்கு அதிக புண்ணியத்தை தரக்கூடியவை. நாளைக்கு விரதம் இருந்து சூரியனை வழிபட்டா தீராத நோய்களும் தீரும் அப்படின்றது நம்பிக்கை. முதல் உலகத்தின் உயிராக சூரியதேவன் விளங்குகிறார். வேத காலம் முதலே சூரியனை பற்றிய குறிப்புகள் இடம்பெற்றிருக்கு. ரிக்வேதம் சூரியனை 3 வித அக்னியில ஒன்றா விவரிக்குது. யஜுர்வேதம் சகல உலகங்களையும் ஒளிபெற செய்பவன் அப்படின்னு போற்றப்படுது. அதர்வன வேதம் சூரியனை வழிபட்டவங்க இதய நோயிலிருந்து விடுபடுவாங்க அப்படின்னுட்டு சொல்லுது. ஞாயிறு அன்னைக்கு காலை புண்ணிய நதிகள்ல குளிக்கிறதும், சூரிய நமஸ்காரம் செய்யறதும், காயத்ரி மந்திரம் சொல்றதும், ஆதித்ய ஹிருதயம் போன்ற சூரிய ஸ்தோத்திர பாராயணம் செய்யறதும், கோதுமை மாவால செஞ்ச இனிப்பு பண்டங்களை தரதும், செப்பு பாத்திரத்துல வச்சு கோதுமையை தானம் செய்யறதும் சூரியனுடைய அருளை பெற்றுத்தரும். அந்த நாள்ல மறக்காம புண்ணிய நதிகள்ல நீராடி சூரிய நமஸ்காரம் செய்ய கண்கள்ல இருக்கிற கோளாறுகள் விலகும், உயர்ந்த பதவிகள் கிடைக்கும். அதே மாதிரி சூரியனுடைய புதல்வரான சனீஸ்வர மூர்த்தி தன்னுடைய பெற்றோர்களுக்கு பாத பூஜை ஆற்றும் திருநாளே ஞாயிறு சப்தமியும் கூடும் நாள். தினமும் 7 குதிரைகள் பூட்டிய தேர்ல பிரபஞ்சத்தை வலம் வரும் சூரிய தேரை ஓற்ற அருணன் ஞாயிறும் சப்தமியும் கூடும் Banu Sapthami நாள்ல அருணோதய சக்திகளை சூரிய சக்தி திரவியங்களாக நிர்வகிக்கின்றார். சனீஸ்வரமூர்த்தி ஈஸ்வர பட்டம் பெற்றவுடனே சர்வேஸ்வரனை வணங்கியதுக்கு அப்புறமா தனக்கு ஆசிகள் அளித்த பெற்றோர்களான சாயாதேவி சமேத சூரியமூர்த்திய சாஷ்டாங்கமா விழுந்து வணங்கி பூஜிக்கின்ற திதியே Banu Sapthami திதி. சூரிய குலத்தை சேர்ந்த ஸ்ரீராமர் Banu Sapthami நாட்கள்ல ஸ்ரீமன் சூரிய நாராயண சுவாமிக்கான பூஜைகளை சூரிய மண்டலத்துல விஸ்தாரமா நடத்தி பூஜை பண்றார். ஸ்ரீராமர் Banu Sapthami நாட்கள்ல 108 சிவலிங்க மூர்த்திகளுக்கு பூஜைகளை நடத்தி ஸ்ரீமத் சூரிய நாராயண மூர்த்தியோடைய திருவருளை பூ உலகத்திற்கு பெற்றுத்தரார். ஸ்ரீராமர் Banu Sapthami நாள்ல சிவ பூஜை ஆற்றிய தலமே கும்பகோணம் பக்கத்துல இருக்கிற பாபநாசம் 108 சிவாலயம் ஆகும்.
இங்கு இருக்கிற சூரியமூர்த்தி ரொம்பவும் சக்தி வாய்ந்தவர். பானு சுதாகரர் அப்படின்ற நாமம் தாங்கி தினமும் 108 சிவலிங்க பூஜைகளை ஆற்றி நவகிரகங்களுக்கு எல்லாம் அதிபதியான பேற்றை பெற்ற மூர்த்தி வடிவுகள்ல ஒருத்தர். அதே மாதிரி காலையில எழுந்திருச்சு நதியில நீராடி நித்திய பூஜை மற்றும் அபிஷேகம் செய்யறதால நன்மைகள் பல வந்து சேரும். வைகாசி மாத Banu Sapthami தினத்துல தவறாம சூரிய வழிபாடு செய்ய வேண்டிய நாள். இந்த நாள்ல பித்ரு தர்ப்பணம் செய்யறது சூரிய கிரகணம் முடிஞ்சதுக்கு அப்புறமா செய்யற தர்ப்பணத்துக்கு ஒப்பானது. இந்த தினத்துல பித்ரு தர்ப்பணம் செஞ்சா முன்னோர்களுடைய ஆசி கிடைக்கும். நதி தீர்த்தத்துல நீராடி சூரிய வழிபாடு செய்யறதால, தானம் செய்யறதால பல்வேறு நலன்கள் நமக்கு சேரும். மற்ற தினங்கள்ல செய்யற தான தர்மங்களை விடவும் இந்த தினத்துல செய்யற தானத்துக்கு 1000 மடங்கு பலன் கிடைக்கும். அதே போல காலபுருஷனுக்கு ஆத்மகாரகன் அப்படின்றதாலும் உடல் முழுவதற்கும் சூரியன் காரகமாவதால தொழுநோய்க்கும் சூரியன் முதன்மை காரகம் வகிக்கிறார். சூரிய வழிபாடு செய்யறதால பல்வேறு தோஷங்களும் கழியும் அப்படின்னுட்டு நம்முடைய சாஸ்திரங்கள் சொல்லுது. பானு சப்தமியில சூரிய பகவானை வணங்கி வர தொழுநோய் நீங்கும் அப்படின்றது ஜோதிட சாஸ்திரம். காலவ முனிவர் முக்காலமும் உணர்ந்தவர். தனக்கு தொழுநோய் வரும் அப்படின்றத முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிட்டு நவகிரகங்களை நோக்கி தவம் இருந்து நோய் வராம இருக்க வரம் பெற்றார். இதை தெரிஞ்சுக்கிட்ட பிரம்மன் சினம் கொண்டு நவகிரகங்களை பூலோகத்துல அவதரிச்சு தொழுநோய் பீடிக்க சாபம் கொடுத்தார். சாப விமோச்சனமாக காவிரி நதிக்கரையில அர்க்கவனத்துல கார்த்திகை முதல் ஞாயிறு முதல் 12 ஞாயிறு தவம் செஞ்சு திங்கட்கிழமை வைகறை பொழுதுல சிவபெருமானை வழிபட்டு உதயாதி 7 நாளிகைக்குள்ள வெள்ளேருக்கு இலையில தயிர் அன்னத்தை வச்சு உண்டு சாபம் நீங்கினார். அதே போல அரசியலுக்கும் அரசியல் பதவிகளுக்கும் காரக கிரகங்கள் சூரியன், சந்திரன் மற்றும் காலபுருஷனுக்கு 10ஆம் வீட்டு அதிபதியான சனீஸ்வர பகவானும் ஆவார். அரசியல்ல கொடிகட்டி பறக்க விருப்பப்படுறவங்க பானு சப்தமியில சூரியனை வணங்க அரசியல்ல அமோக வெற்றி கிடைக்கும். ஒருத்தருடைய ஜாதகத்துல சூரியனுடைய சனி சேர்க்கை பெற்றிருந்தது அப்படின்னா அரசு தொடர்பான வேலைகள், அரசு, அரசு சார்ந்த தொழில், அரசியல், தலைமை பதவி, கௌரவ பதவிகள் இது போல கிடைக்கும். Banu Sapthami நாள்ல வணங்கினா அரசாங்க வேலை சீக்கிரமே கிடைக்கும். காலபுருஷ தத்துவப்படி 10ஆம் இடம் தொழில் உத்தியோகஸ்தானமா பார்க்கப்படுது. அந்த வகையில 10ஆம் இடத்துடைய அதிபதி 10ல இருந்து சூரியனுடைய பார்வை சேர்க்கை ஏற்பட்டா அரசு வேலை கிடைக்கும் அப்படின்றது நம்முடைய ஜோதிடர் நூல்கள் சொல்லுது. மேலும் கர்மகாரகன் அப்படின்னு சொல்றதால சனீஸ்வரன் அரசாங்க உத்தியோக காரகன் சூரியனுடன் சேர்க்கை பெற்றிருந்தா அரசு வேலை கிடைக்கும். பானு சப்தமியில சூரியனை வணங்குறவங்களுக்கு கண் நோய்கள், ஹிருதய நோய்கள், மஞ்சள் காமாலை போன்றவை நோய்கள் நீங்கும். ஏழரை சனி, ஜென்ம சனி, அஷ்டம சனி இருக்கிறவங்க சூரிய திசை, சூரிய புத்தியால ஏற்படுற தோஷங்கள் நிவர்த்தியாகும். நவகிரக தோஷங்கள் உடையோரும் சூரிய பகவானை வழிபட்ட நன்மைகள் பயக்கும்.
வெள்ளேருக்கு செடியில சிவப்பு துணி சாற்றி மஞ்சள் கட்டி புதுமண தம்பதிகள் வழிபட்டா சூரிய கடாட்சம் நிறைஞ்ச குழந்தைகள் பிறக்கும். சிவப்பு மலர்களால சூரியனாரை அர்ச்சித்து கோதுமையை நிவேதித்து விரதம் மேற்கொள்வது நல்லது. ஆதித்த ஹிருதய ஸ்தோத்திரம் படிச்சு சூரியனை வழிபட்டா எதிரிகளை எளிதில் வெல்ல முடியும். அதிகாலை எழுந்திருச்சு சூரியனை வழிபட்டா புகழ் கூடும், மங்களம் உண்டாகும், உடல் நலம் பெறும். இவ்வளவு நன்மைகளை கொண்ட Banu Sapthami தினத்தை பக்தர்கள் தவறவிடாதீங்க. சூரிய பகவானுடைய பூர்ண அருளை பெற்று பலனடையும்படி தாழ்மையோடு கேட்டுக்கிறோம். நன்றி. ஜெய் சாய்ராம்.
சாய் குருநாதா சாய் குருநாதா நின் திருவடிகள் சரணம் சரணம். சாய் குருநாதா சாய் குருநாதா நின் திருவடிகள் சரணம் சரணம். ஷிரடி மண்ணில் கோயிலை அமைத்த ஷிரடி வந்தோர் குறைகளை தீர்க்கும் ஷிரடி மண்.